ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக் தேவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். செவ்வாய் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி வந்து சகோதர உறவுகளில் வந்து விரிசல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து நில தகராறு இருக்கும். பக்கத்து வீட்டில் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு தகராறு கொடுத்துக்கிட்டே இருப்பார் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை. அதே சமயத்தில் வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி வந்து இந்த இடம் எனக்கு, இந்த இடம் உனக்கு அப்படின்னு இடத்துல பாகுபாடு பிரிக்கிறதுல வந்து சண்டை வரும். இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி பாருங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு தடை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா செவ்வாய் கேது சேர்க்கை இருந்து அப்படின்னாலே செவ்வாயால் கிடைக்க வேண்டிய விஷயம் அனைத்தும் தடைபடும். செவ்வாய்னா என்ன? மங்களக்காரகன், மங்களமான விஷயம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பேசும்போது என்ன ஆகுன்னா தடை இருந்து கொண்டே இருக்கும். அல்லது சகோதரர்கள் அண்ணன் தம்பி 4 பேர் இருப்பாங்க. 4 பேர் வந்து ஒரே வீட்டில் சேர்ந்தாங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செவ்வாய் கேது இருக்கிறவங்க என்ன பண்ணால் இருந்து 10 நிமிஷம் பேசினா 12ஆம் நிமிஷம் சண்டை வந்துடும். இந்த செவ்வாய் கேதுன்னு சேர்க்கை இப்படி ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்கோல் வந்து டெய்லர் இருக்கிறாங்கன்னா அந்த டெய்லருக்கு வந்து கத்திரிக்கோல் தானமாக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. வருஷத்துல ஒரு தடவை 2 கத்திரிக்கோல் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த செவ்வாய் கேது வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. அதே சமயத்தில் வந்து தெய்வங்களை எந்த தெய்வத்தை கும்பிடலான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது அப்படின்னாலே செவ்வாய்னாலே முருகன், கேதுன்னா என்ன கணக்கு பண்ணுங்க, செவ்வாய் ஆன்மீகம். அப்போ முருகப்பெருமானை வந்து நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து கேதுவால் தடை இருக்காது. எந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா பழனி மலையில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது மிக சிறப்பாக இருக்கும். எதுக்கு இந்த பழனியை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க என்னாச்சுன்னா, கேது அப்படின்னாச்சுன்னா கோவணம், சரிங்களா? கோவணத்தோடு நிற்கிற முருக கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை. இந்த பழனிமலை முருகன் கோவிலில் போய் இந்த அமைப்பு இருக்கிற அன்பர்கள் வந்து வருஷத்தில் ஒரு தடவை போய் அந்த இறைவனை தரிசனம் செய்து விட்டு அந்த இறைவனை நினைத்து அங்கே ஒரு முடிக்காணிக்கை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாயால், அதாவது செவ்வாய் கேது சேர்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து தோஷம் வெளிப்படாது. கேதுவால் இருக்கும் அனைத்து தடையும் ஒதுங்கிவிடும். ஏன்னா கேதுன்னா முடி, செவ்வாய்னா முருகன். கோவணத்தோடு இருக்கிறது முருகப்பெருமான எந்த அமைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது பழனிமலை முருகன் மட்டும்தான் அப்படி இருக்கிறாரு. அந்த கோவணம் அப்படிங்கிறது கேது. அந்த அமைப்பில் இருக்கிற அந்த முருகப்பெருமானை ஆண்டி கோலம் எதுவுமே இல்லை, எனக்கு வந்து எதுவுமே இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறது தான் அந்த முருகப்பெருமானோட தோற்றம். அது கேது உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கிற அன்பர்களுக்கும் வந்து செவ்வாயால் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத அந்த சுட்டி காட்டுது. அப்போ அந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்கள் வந்து பழனிமலை முருகன் கோவிலில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு ஒரே ஒரு தடவை முடி காணிக்கை கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நினைத்த விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸாக மாறும். அது இடம், நிலம், அதே சமயத்தில் வந்து சகோதர சண்டை சச்சரவு உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகி வரும். அடிக்கடி வந்து போக முடிஞ்சவங்க போய் சாமி கும்பிடலாம். முடியாத அன்பர்களை வந்து பழனிமலை ஆண்டவனை நினைத்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு 11 ரூபா காணிக்கை வந்து ஒரு மஞ்சள் துணியில் அல்லது ஒரு சிவப்பு துணியில் நீங்கள் கட்டி பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு எப்போ உங்களால் முடியுதோ அந்த நேரத்தில் வந்து அந்த காணிக்கையை போட்டுட்டு அந்த இறைவனுக்கு ஒரு முட்டையை போட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் கேது சேர்க்கை வந்து யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் கேது சேர்க்கை யோகத்தை கொடுத்தால் மட்டுமே நம்ம வந்து எதையும் சாதிக்க முடியும். ரத்தமும் சுத்தமாக இருக்கும். செவ்வாய் கேதுனா ரத்தம் சுண்டும். நம்மளுக்கு வந்து ரத்தம் வந்து நிறைய ஊறணும். ஆனால் இங்கே என்ன ரத்தம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கையை வந்து கட்டுப்படுத்துகிற ஒரே தெய்வம் பழனிமலை முருகன் தான். வந்து வழிபடுங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.